நான்காம் மைசூர் போருக்குப் பின்பு திப்புவின் குடும்பத்தினர் வேலூர் கோட்டையில் சிறை வைக்கப்பட்டனர். ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தானின் சுமார் மூவாயிரம் முன்னாள் ஊழியர்களும் படைவீரர்களும் வேலூர் சுற்றுப்பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு அவர்களின் மைசூர் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதனால் அவர்கள் அனைவரும் அதிருப்தியடைந்து ஆங்கிலேயரை வெறுக்குவது இயல்பானதாக இருந்தது. வேலூர் கோட்டை பெரும்பாலும் இந்திய படையினரால் நிரம்பியிருந்தது. அதன் ஒரு பெரிய பகுதி ஆயிரத்து எண்ணூறு ஆம் ஆண்டு நடந்த பளையக்காரர் கிளர்ச்சிக்குப் பிறகு திருநெல்வேலியில் புதிதாக சேர்க்கப்பட்டவர்கள். பல பலயங்களிலிருந்து பயிற்சி பெற்ற வீரர்கள் ஆங்கிலேயரின் படையில் சேர்க்கப்பட்டனர். இவ்வாறு வேலூர் கோட்டை தென் இந்தியாவின் கிளர்ச்சி வீரர்களின் கூடுக்களமாக மாறியது. ஆயிரத்து எண்ணூற்று மூன்று ஆம் ஆண்டு வில்லியம் கேவண்டிஷ் பெண்டிங்க் மதராஸ் ஆளுநராக நியமிக்கப்பட்டார்.